அந்த அடிப்படையில் அவர் வந்து இது இணைத்துக்கொள்கின்ற வாய்ப்பே கிடையாது நிறைய பேர் இணைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க நிறைய இணைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க பல பேர் பல பேர் இந்த மாவட்டத்தில் கூட பல பேர் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க இங்கே இணைஞ்சிருக்கிறாங்க அங்கே நம்முடைய ராஜேந்திர விருதுநகர் மாவட்டத்தில் இணைஞ்சிருக்கிறாங்க அதே மாதிரி இது திருநெல்வேலி புறநகர் மாவட்டத்தில் இணைஞ்சிருக்காங்க தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து புரியுதுங்களா பல்வேறு கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் அவர்கிட்ட கேட்கின்ற கேள்விகள் எங்கிட்ட கேட்டால் எப்படி தெரியும் நாங்கள் வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தின் அடிப்படையில் நாங்கள் வந்து முக்கியமான நிகழ்வுகள் இதையெல்லாம் நாங்கள் காட்டணும் அதே மாதிரி மீனவர்கள் இன்றைக்கு நேற்றைகளில் தொடர்ந்து தாக்கப்பட்டு வருகிறார்கள் அந்த மீனவர்களை காக்க வேண்டும் மீனவர்கள் எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது என்று நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற போதும் சரி அம்மா ஆட்சியில் இருக்கின்ற போதும் சரி தொடர்ந்து வலித்து வருகின்றோம் ஆகவே இன்றைக்கு இலங்கை அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு நம்முடைய மீனவர்களை தாக்குவது அவருடைய பொருள்களை கொள்ளையடிப்பது படகுகளை சேதப்படுத்துவது அவர்களை கை செய்வதெல்லாம் கண்டனத்துக்குரியது அதை நாங்கள் ஏற்கனவே நாங்கள் சொல்லிகிட்டு இருந்து நாங்கள் முதலமைச்சராக இருக்கும் சரி அம்மா முதலமைச்சராக இருக்கிற காலத்திலும் சரி கைது செய்யப்பட்டவர்கள்லாம் நம்முடைய மத்திய அரசவர் தொடர்பு கொண்டு அவர்களை விடுதலை செய்து அழைச்சிட்டு வந்திருக்கிறோம் அது மட்டும் இல்லை அந்த இலங்கை கடற்படையால் இன்றைக்கு அவர்களை எடுத்து சென்ற அந்த படகுக்கெல்லாம் நாங்கள் வந்து நிவாரணம் நாங்கள் கொடுத்தோம் பாதிக்கப்பட்ட மா மீனவர்களுக்கு நிவாரணம் நாங்கள் கொடுத்தோம் யாருக்கு உருட்டப்பரல எங்கள் உருட்டமரட்டில் இருக்கிறோம் எதிர்க்கட்சி இப்படி இருந்தால் ஆளு கட்சியான என்ன ஆகிறது அதை கண்டுபிடிங்க

இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்குறாங்க இந்தந்த இடத்துல ரவுடிகள் வீதியில் கத்தியோடு உலாவி வர்றாங்க இந்தெந்த இடத்துல கொலை நடக்குது இந்தந்த இடத்துல பாலியல் கொடுமைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற செய்தி ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வருது அதன் அடிப்படையில் தான் நான் கருத்து தெரிஞ்சிகிட்டு இருக்கிறேன் நாங்களாக எந்த கருத்தும் சொல்லுவதில்லை நாட்டில் நடைபெற்ற சம்பவங்களை நீங்கள் படம் பிடிச்சி உங்களுடைய தொலைக்காட்சி வாயிலாக காட்டுறீங்க அதை நாங்கள் பிரதிபலிக்கிறோம் ஆமாம் நீ கண்டுபிடிங்க சார் அதெல்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியும் எங்களை ஏன் கேட்குறீங்க எங்களை கேட்டு இருந்து பதில் வேணும்னு கேட்குறீங்க நீங்களே கண்டுபிடிச்சி மக்கள்கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாள் எவ்வளவு நாள் இருக்குது மாத கால இருக்குது பதினோரு மாத காலத்திற்கு முன்பு எந்த செய்தி சொன்னாலும் நினைக்காது அதனால வந்து கூட்டணி அமைக்கின்ற பொழுது பத்திரிகையாளர்களும் செய்தியாளர்களும் அழைத்து நிச்சயமாக தெரிவிப்போம் புரியுதுங்களா தேர்தலுக்கு நெருங்கின்ற பொழுது தேர்தல் நெருங்கின்ற பொழுது கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறும் நிச்சயமாக நடைபெறும் அப்படி நடைபெறுகின்ற பொழுது உங்களுக்கு முழுமையான தகவல் கொடுக்கப்படும் சார் யார் அவருக்கு எப்படி தெரியும் அவர் சட்டமன்றத்தில் அப்படி சொல்லியிருக்க மாட்டார்னா எனக்கு தெரியல அவர் நாங்கள் கேட்டு தான் பார்க்கணும் அப்படியெல்லாம் இது வரைக்கும் இல்லை அவர் ஏதோ ஒரு நீ ஏதாவது கமெண்ட்டுக்கு முன்னாடி மைக்க போட்டு இடிக்கிறீங்களா மோஞ்சி முகத்தில் என்ன பண்றது அவர் அப்புறம் அந்த சிந்தனையில் ஏதாவது சொல்லியிருப்பாங்க புரியுதா சார் அதுதான் நம்ம சொல்லணும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர மற்ற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி அல்ல புரியுதுங்களா அதனால தேர்தல் நேரத்தில் யாரெல்லாம் மொத்த கருத்துடைய கட்சிகள் எங்களோடு இணைகின்றார்களோ அவரெல்லாம் சேர்த்திக்கும் எங்க இப்போ தேர்தல் பதினோரு மாதம் இருக்குதுங்க ஆட்சி பிடிக்கணும்னா அப்புறம் எவ்வளோ இடம்னு பார்த்துக்கிங்களேன் ஆட்சிக்கு எவ்வளோ இடம் தேவை அதுக்கு மேல் பல இடங்கள் அதிகமாக கிடைக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அன்றாட சம்பவங்கள் தயவுசெய்து பத்திரிக்கை உடலுக்கு போடுங்க நாங்கள் பேசுகிறத கொஞ்சம் நேரம் போடுறீங்க மறுபடியும் போடுறதில்ல பேச்சு விட்டு கேட்குறீங்க உடனே ஃபோன் வந்து ஆஃப் பண்ணிக்கிறீங்க அப்படியே அதை எடிட் பண்ணிக்கிட்டுறீங்க அதனால் உண்மை நிலவரத்தை மக்களிடத்தை நீங்கள் போய் வெளிப்படையே சொல்லணும் நடுகளையோட ஊடகம் பத்திரிக்கையும் செயல்பட வேண்டும் எங்களுடைய கோரிக்கை எங்களுக்கு ஆதரவால் நீங்கள் செயல்படணும்னு கேட்கவே இல்லை நாட்டில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளை உண்மைத்தன்மையை மக்களுக்கு எடுத்துச் செல்லுங்கள் அதுதான் இன்னைக்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கிட்டிருக்கு என்பது உங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும் இன்றைக்கு பள்ளியில் படிக்கின்ற சிறுமிகளுக்கு கூட இந்த ஆட்சியில் பாதுகாப்பு கிடையாது சிறுமி முதல் மோதாட்டி வரை இன்றைக்கு பாலியல் நன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகின்ற செய்தி தொலைக்காட்சியிலும் பத்திரிக்கைகள் வருகின்ற வெக்கக்கேடான செய்தியை தினந்தோறும் நான் பார்த்துட்டு இருக்கிறோம் இந்த வா ஒரு வாரத்தில் மட்டும் ஒரு மூணு செய்தி வந்திருக்க இன்னைக்கு பத்திரிக்கை ஊடகத்துலேயும் பார்த்தேன் அவ்வளோ மோசமான ஆட்சி போதைப்பொருள் நடமாட்டம் அளவே இல்லை எல்லாம் கஞ்சா போதை எல்லாம் அருவாளை தூக்கிக்கிட்டு வீதியில் உலா வர்றான் நேற்றை முந்தைய நினைக்கிறேன் உங்கள் ஊடகத்தில் தான் பார்த்தேன் நீங்கள் காட்டில் ஊடகத்தில் பார்த்து தான் சொல்கிறேன் அவ்வளோ மோசம் இன்றைக்கு குற்றச்செயல் ஈடுபடுகின்றவர்கள் காவல்துறைக்கு வந்து அச்சமே கிடையாது சர்வசாதாரணமாக இன்றைக்கு இந்த கொலை சம்பவம்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது இதெல்லாம் தடுத்து நிறுத்த திறமையற்ற அரசாங்கம் தான் இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் காவல்துறை தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன் காவல்துறை ஏவல் துறையா மாறி போச்சு கூட எல்லாம் கூட சொல்லும் தம்பி கூட்டணி அமைக்கும் போது யார் யாரும் எந்த கட்சியோட கூட்டணி தெளிவுபடுத்துவாங்கல்லாம் கவலைப்படாதீங்க ஏங்க எனக்கு தெரியலீங்க தெரிஞ்சால் தான் நான் சொல்ல முடியும் தெரியாது நீ கேட்குற கேள்வியை தவறாக சொல்லிடக்கூடாது நான் காலையில் வந்து இறங்கினேன் நேராக அங்கே போனேன் அங்கே வந்து இரங்கல் செய்தி கொடுத்தேன் நீங்கள் வந்து உங்களுடைய இடையில மறிச்சிக்கிட்டீங்க நீங்கள் வந்து பேட்டி கொடுத்தே ஆகணுங்க சரி எனக்கு தெரிஞ்ச செய்திகளை உங்கள் மூலம் பகிர்ந்துக்கிறேன் ஏங்க மத்திய அரசு மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் தான் அமிலாக்கத்துறை இருக்குது அவர்தான் உங்கள் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகைகளில் செய்தி வெளியிட்டாங்க அதை உண்மைத்தன்மை கண்டறிந்து யார் குற்றம் செய்யப்பட்டார்களோ அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம்